ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி பத்தொன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலாவை கடத்தி செல்லும் கார் மிதமான வேகத்தில் அந்த காட்டு பகுதியில் சென்று கொண்டிருந்தது. பின்னால் காவலாக மற்றொரு கார். நிலாவை ஆடவோ அசையவோ விடாமல் இருபுறமும் இரு ரவுடிகள் அமர்ந்து அவளை முறைத்துக் கொண்டிருக்க நிலா சத்தமில்லாமல் தன் செல்போனை எடுத்து சிரஞ்சீவியின் எண்ணிற்கு போட்டிருந்த பிளாக்கை அகற்றிவிட்டு வாட்ஸ்அப்பில் லொகேஷனையும் ஷேர் செய்து அவன் எண்ணிற்கு அழைக்கவும் செய்தாள். மின்னலாய் நிலாவை தேடி பிரதான சாலையிலேயே சென்று கொண்டிருந்த சிரஞ்சீவி செல்போன் ஒலிப்பதை கேட்டு கடுப்பாகி போனான். இந்த நேரத்தில் யாரு என்ற கோபம் அவனுக்கு. அழைப்பை பொருட்படுத்தாமல் கிளைச்சாலை ஒன்று காட்டுக்குள் செல்வதை கண்டும் அதை அலட்சியப்படுத்திவிட்டு நேராக பைக்கை செலுத்தினான். தொடர்ந்து அழைப்பு வந்து கொண்டே இருக்க ச்சே என்றவன் செல்போனை எடுத்து பார்த்து வியந்தான். நிலாவிடமிருந்து அழைப்பு. சட்டென்று அழைப்பை ஏற்றான். சொல்லு நிலா. அவளிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. செல்லை ஒரு முறை பார்த்தவன் வாட்ஸ்அப்பில் லொகேஷன் ஷேர் ஆகியிருப்பதைக் கண்டு சட்டென்று அதற்குள் நுழைந்தான். தான் வழி தவறி வருகிறோம் என்பது அவனுக்கு புரிய பைக்கை திருப்பிக் கொண்டு சரியான பாதையை நோக்கி பாய்ந்தான். சில நிமிடங்களிலேயே நிலாவின் காரை எட்டியும் விட்டான். இப்படி ஒரு திருப்பத்தை எதிர்பாராத ரவுடிகளுக்கு அதிர்ச்சி. ஆனாலும் தன்னந்தனியாக அவன் வந்திருப்பதைக் கண்டு அவர்களுக்கு ஏளனம். சிரஞ்சீவி மஃப்டியில் தான் இருந்தான். யார் இவன்? எப்படி இவன் நம்ம முன்னாடி வந்தான்? கார்களின் முன்னால் பைக்கை கொண்டு வந்து சிரஞ்சீவி நிறுத்த காரை நிறுத்திவிட்டு ஏளனமாக அவனை பார்த்து சிரித்தபடியே வெளியே இறங்கினர் ரவுடிகள். தன்னந்தனியா ஹீரோ மாதிரி எட்டு பேர் முன்னாடி வந்து நிக்கிறான். இவனுக்கு மூளையே இல்லையா? கேலியாக முன்னால் இருக்கும் காரிலிருந்து இறங்கிய அந்த ரவுடி கூற மற்ற ரவுடிகளும் அவன் பின்னால் வந்து நின்று சிரஞ்சீவியை பார்த்து ஏளனமாக சிரிக்க சட்டென்று காரை திறந்து கொண்டு இறங்கி ஓடி வந்து சிரஞ்சீவியின் பின்னால் தஞ்சம் புகுந்தாள் நிலா. என்னம்மா இது? இவனை இப்ப அடிச்சு தூக்கி வீசிட்டு உன்னை திரும்பவும் தூக்கி கார்ல போட்டுட்டு நாங்க இங்கிருந்து கிளம்பிடுவோம். அது தெரியாம இவன் பெரிய ஹீரோன்னு நம்பி இவன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிற? ரவுடிகளில் ஒருவன் ஏளனமாக கூற அனைத்து ரவுடிகளும் வாய்விட்டு சிரித்தபடியே சிரஞ்சீவியை நெருங்கினர். அது மட்டுமே அவர்களுக்கு நினைவிருந்தது. கன நேரத்தில் எட்டு பேரும் மண்ணை கவ்வி விட்டனர். செல்லை எடுத்து போலீசுக்கு அழைத்து லொகேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், சீக்கிரமா வந்துடுங்க, கொஞ்சம் பெரிய வண்டியாவே எடுத்துட்டு வாங்க, எட்டு ரவுடிங்க இருக்காங்க தகவல் கொடுத்து விட்டு நிலாவை பார்த்தவன், யார் இவனுங்க, எதுக்காக உன்னை கடத்திட்டு போறாங்க?
என்று கேட்டான். சில பல சந்தேகங்கள் மனதில் இருந்தாலும் அதை எதையும் காட்டிக்கொள்ளாமல், அதை எதையும் அவனிடம் கூறாமல், கஸ்தூரி விஷயம் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே, இவங்க யாருன்னு எனக்கு தெரியல, எதுக்காக என்ன கடத்தினாங்கன்னு எனக்கு தெரியாது என்றுதான் பதிலளித்தாள். அப்ப சரி, அதை இவனுங்க கிட்டயே கேட்டுடுவோம். ரவுடிகளில் ஒருவனின் சட்டையை கொத்தாக பிடித்து தூக்கி நிறுத்திய சிரஞ்சீவி, எதுக்காகடா இவங்களை கடத்திட்டு போறீங்க என்று கேட்டான். சார், ஏதோ எங்க இச்சைக்காக கடத்திட்டு போறோம், வேற எந்த உள்நோக்கமும் இல்ல. நீ இப்படி சொல்லும் போதே ஏதோ உள்நோக்கம் இருக்குதுன்னு ரொம்ப நல்லாவே தெரியுது. சரி, பாக்கி விசாரணைய ஸ்டேஷன்ல வச்சு பாத்துக்கலாம். அவன் காலரை அப்படியே விட பொத்தென்று கீழே விழுந்தான் ரவுடி. சில நிமிடங்களிலேயே அங்கு விரைந்து வந்த காவலர்கள் அனைவரையும் தூக்கி போட்டு கொண்டு கிளம்பிவிட தன் பைக்கில் நிலாவை அழைத்துக் கொண்டு காவல் நிலையம் வந்து சேர்ந்தான் சிரஞ்சீவி. அவள் கைப்பட புகார் ஒன்றை எழுதி வாங்கி கொண்டான். அவள் எழுதி கொடுத்த புகாரை வாசித்தவன், என்ன இது, வெண்ணிலான்னு உன்னுடைய பேரை தப்பா எழுதியிருக்க? புருவத்தை உயர்த்தி அவளை பார்த்தபடி கேட்டான். என் பேரு வெண்ணிலா தானே? ஓ, உன் பேரு வெண்ணிலா தானா? நானும் இந்த வசந்தி கொலையான அன்னையிலிருந்து உன் பேரு சத்யபாமான்ல நினைச்சிட்டு இருந்தேன். வயசு கூட எழுபதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். மேகாலயாவில் அவனது அலுவலகத்திற்கு சென்று தான் தான் புகார் கொடுத்தோம் என்பதை அவன் கண்டுபிடித்து விட்டான் என்று அவளுக்கு புரிந்தது. என்று சத்தம் எழுப்பியவள் ஒரு விழியை மூடி நாவையும் கடித்துக் கொண்டாள். அவள் செவியின் அருகில் குனிந்து, கொலை நடந்த அன்னைக்கு நீ மேகாலயால தான் இருந்தேன்னு நிரூபிக்க என்னுடைய ஆபீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் போதும். அவள் விழிகளில் லேசான பதற்றம். அடுத்த நொடி அதை புன்னகையில் மறைத்தவள், முடிஞ்சா ப்ரூவ் பண்ணிக்கங்க சார். எழுந்து கொண்டாள். எப்படி போற? ஆட்டோல தான். வேண்டாம், நானே கொண்டு போய் விட்டுடுறேன். ஓகே. வாசலுக்கு வந்தவள் அவனை காத்து நிற்க அவன் வந்து பைக்கில் ஏறி கொண்டான். அவளும் ஏறி அமர்ந்தாள். ஆனால் அவனை ஒட்டாமல் உரசாமல் தள்ளியே அமர்ந்து கொண்டாள். காவல் நிலையம் வரும்போதும் மறந்தும் அவனை உரசிவிடக் கூடாது என்று அவள் கவனமாகவே இருந்ததை நினைவு கூர்ந்தவனுக்கு ஒரு குறும்பு. சிறிது தூரம் சென்றதும் வேண்டுமென்றே பைக்கை பிரேக் இட்டு நிறுத்தினான். விழிகள் அகல விரிய அவன் முதுகில் பலமாக மோதிக்கொண்டாள். முன் கண்ணாடியில் அந்த அழகை பார்த்து ரசித்தவன் சாரி என்று மட்டும் கூறிவிட்டு பைக்கை முன்னோக்கி செலுத்த, ஏன் பிரேக் போட்டீங்க? பொய் கோபத்தோடு கேட்டாள். பூனை பூனை குறுக்க வந்துடுச்சு. பூனையா? நான் பார்க்கலையே. எட்டி பார்த்தபடி அவள் கேட்க, பூனை உன்னுடைய கண்ணுக்கு தெரியாதது என்னுடைய குத்தமா?
அவன் வேண்டுமென்றேதான் பிரேக்கிட்டான் என்பது அவளுக்கு இப்போதுதான் தெளிவாக புரிந்தது. அவள் முகம் சட்டென்று மலர்ந்து வெட்கத்தில் சிவப்பதையும் முன் கண்ணாடி காட்டிக் கொடுத்தது. அவனை கட்டி அணைக்க அவள் கரங்கள் துடிக்கவே செய்தது. கை உயர்த்தி அவன் தோளையாவது பிடித்து கொள்ள பல முறை முயன்று வேண்டாம் என்று விலகியே அமர்ந்து கொண்டாள். அவளது அந்த தவிப்பையும் முன் கண்ணாடி அவனுக்கு நன்றாகவே காட்டிக் கொடுத்தது. அவள் வீட்டு வாசலில் பைக் வந்து நின்றது. ஆனால் அவள் அதை அறியவில்லை. அவனோடு பயணித்ததாலோ என்னவோ அவள் தன்னையே மறந்துவிட்டாள். அவள் இறங்காமல் ஏதோ கனவுலகில் மிதப்பதைக் கண்டவன், மிஸ் சத்யபாமா, உங்க வீடு வந்துடுச்சு குறும்பாக கூறினான். தன் நிலைக்கு வந்தவள் இறங்கும் போது வேண்டுமென்றே ஆசையாய் அவனை உரசியபடி இறங்க, உம் இதே மாதிரி எனக்கு தெரியாம என்னுடைய கைய வருடுறது, உரசிக்கிட்டே இறங்குறதுன்னு உங்க ஆசைய நீங்க நிவர்த்தி பண்ணிக்கங்க, எங்களை அப்படியே அம்போன்னு தவிக்க விட்டுடுங்க. என்ன சொல்றீங்க? புரியாதவள் போல் கேட்டாள். தூங்குறவனை எழுப்பலாம், நடிக்கிறவனை எழுப்பவா முடியும்? பொங்கி வந்த சிரிப்பை அவள் சிரமப்பட்டு அடக்குவதை கண்டவன், நீ என்னதான் காதலிக்கிற, என்ன மட்டும்தான் காதலிக்கிற, என்னதான் கல்யாணம் பண்ணிப்ப, என்ன மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்ப, இதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆனாலும் என்ன நீ ரொம்பவே கடுப்பேத்திட்ட. அதுக்கு கண்டிப்பா உனக்கு தண்டனை இருக்கு. கொடுக்கிற தண்டனைய தாங்க முடியாம நீ துடிச்சா அதை நான் கண்டுக்கவே மாட்டேன். என்னுடைய தவிப்பும் துடிப்பும் உனக்கும் புரியணும்ல? ஓகே சார், உங்களுடைய தண்டனைக்காக நான் காத்திருக்கேன். காசி மொழியில் கூறிவிட்டு கேட்டை திறந்து கொண்டு வீட்டிற்குள் சென்று விட்டாள் நிலா. தலையை இருபுறமும் அசைத்து சிரித்தவன், உனக்கு தண்டனை கொடுத்தா அது எனக்கும் சேர்த்து நான் கொடுக்கிற மாதிரி ஆயிடாதா? முணுமுணுத்தபடியே பைக்கை திருப்பிக் கொண்டு கிளம்பி விட்டான். மறுநாள் காலை நிலாவின் அத்தை, மாமா, சுப்ரியா, மஞ்சுளா, சிந்து, சித்ரா, சித்தி, சித்தப்பா அனைவரையும் ஹாலில் ஒன்றாக கூட்டியிருந்தான் நிரஞ்சன். நித்யா கல்யாண் இருவரையும் வரவழைத்திருந்தான். என்ன நிரஞ்சன், காலங்காத்தால ஆபீஸ் போறவங்க எல்லாரையும் இப்படி உட்கார வச்சிருக்க, என்ன விஷயம்? மாமா தான் கேட்டார். இருங்க மாமா, ஈஸ்வரும் அவனுடைய அப்பா அம்மா அக்கா அத்தானும் வந்துடட்டும். அவன் கூறி முடிப்பதற்குள் ஈஸ்வரின் குடும்பமும் வந்துவிட்டது. என்னடா, எதுக்காக அவசரமா எல்லாரையும் கூட்டிட்டு வான்னு சொல்லி சொன்ன? எல்லாம் கல்யாண விஷயத்தை பத்தி பேசதான். முதல்ல நீங்க உட்காருங்க. அனைவரும் அமர அவன் மஞ்சுளாவை பார்த்தான். அவள் சென்று டீ எடுத்து வந்து அனைவருக்கும் கொடுத்தாள். அத்தை அவளை முறைத்தாலும் அவள் அதை எதையும் பொருட்படுத்தவே இல்லை. ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்த நிலா அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். மஞ்சுளாவுக்கு கூட தைரியம் வந்து விட்டதோ அவளுக்கு வியப்புதான். நேத்துக்கு நைட்டு நானும் அண்ணனும் பேசும்போது அவளும் பக்கத்துல தானே இருந்தா, அதனால வந்த தைரியமா இருக்கலாம். அனைவரும் டீ பருகி கொண்டிருக்க, நிலா நீ கொஞ்சம் இங்க வா. நிலாவை தன் அருகில் அழைத்தான் நிரஞ்சன். அவளும் நிரஞ்சனின் அருகில் வந்து நின்றாள். இனியாவது விஷயத்துக்கு வாப்பா, ஆபீஸ் போகணும்.
சித்தப்பா கூற, சித்தப்பா, ஈஸ்வர் நிலா கல்யாணத்தை உடனே நடத்திடலான்னு நான் நினைக்கிறேன். உடனேன்னு சொன்னா இன்னும் ஒரு வாரத்துல. ரொம்ப சிம்பிளா ரொம்ப நெருக்கமானவங்களை மட்டும் கூப்பிட்டு கோயில்ல தாலி கட்டிட்டு விருந்த வீட்லயே வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுதான் ஆறு மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்ல, அப்புறம் எதுக்காக நீ அவசரப்படுற? சித்தப்பா தான் கேட்டார். இல்ல சித்தப்பா, ஆறு மாசம் வரைக்கும் எதுக்காக நீட்டி வைக்கணும்? கல்யாணம்னு முடிவாயிடுச்சு, அதை உடனே நடத்திடலாமே. ஆமாமா, கல்யாணம் தான் முடிவாயிடுச்சுல, அப்படின்னா அதை சீக்கிரமா நடத்தி விடுறதுதான் நல்லது. நிலாவின் தொல்லை ஒழிந்தால் சரிதான் என்பது போல் அத்தை கூற, என்ன ஈஸ்வர், நீ என்ன சொல்ற? ஈஸ்வரை பார்த்தான் நிரஞ்சன். அவன் சுப்ரியாவை பார்த்தான். அவன் மட்டுமா, அவன் வீட்டார் அனைவரின் விழிகளும் சுப்ரியா மீதுதான் இருந்தது. சுப்ரியா கண்ணசைத்து சரி என்றாள். இப்போது ஈஸ்வரின் விழிகள் நிரஞ்சனை பார்த்தது. ஓகே நிரஞ்சன், நீ சொல்ற மாதிரி அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். உங்க அப்பா அம்மா கிட்ட கூட நீ எதுவும் கேட்கல, சட்டுன்னு பதில் சொல்லிட்ட. இல்ல, நான் சொன்னா எங்க அப்பா அம்மாவுக்கும் ஓகே தான். தன் அப்பா அம்மாவை பார்த்தவன், என்னப்பா சொல்றீங்க என்று கேட்டான். ஆமாமா, அவனுக்கு ஓகேனா எங்களுக்கும் ஓகே தான். பொண்ணு வீடு, நீங்களே அடுத்த வாரம் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லும் போது எங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனைனா உங்களுக்கு தானே ஏதாவது பிரச்சனை இருக்கும், பண பிரச்சனையோ இல்ல வேற ஏதாவது பிரச்சனையோ. எங்களுக்கு ஓகே தான். ஈஸ்வரின் அப்பாவும் கூற, அப்படின்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு முகூர்த்த நாள் இருக்கு, அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்ல? ஆமா, அன்னைக்கே வச்சுக்கலாம், எங்களுக்கு ஓகே தான் ஈஸ்வரின் அப்பா தான் கூறினார். ஆறு மாசம் கழிச்சு அவமானப்பட வேண்டியவ அடுத்த வாரமே அவமானப்பட போறா. நிலாவை பார்த்து ஏளனமாக சிரித்தாள் சுப்ரியா. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.